ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகம் ஃபுல்லாகவே வருடம் வருடம் இந்த இதய நோய்களால் இறக்கிறவங்களோட எண்ணிக்கை மிக அதிகம். இப்படிப்பட்ட இதய நோய்களில் இரண்டு வகையாக நம்ம சொல்லலாம். ஒன்று heart attack அப்படின்னு சொல்கிற இந்த மாரடைப்பு, மற்றொன்று cardiac arrest அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இதய செயலிழப்பு. இந்த இரண்டுமே வெவ்வேறு ஒரு இதயம் சம்பந்தமான ஒரு நோய் தான். ஆனால் இரண்டுமே வெவ்வேறு. இதற்கான அறிகுறிகள் வேற வேறையாக இருக்கும். இதற்கு அளிக்கப்பட வேண்டிய முதலுதவி சிகிச்சைகளும் வெவ்வேறானது. இதில் நமக்கு முதல்ல வலி வந்த உடனே நம்ம வந்து என்ன செய்யணும், இது நமக்கு இதய செயலிழப்பா அல்லது இதய மாரடைப்பா அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதற்கு என்னென்ன அறிகுறிகளை வச்சு நம்ம இதை கண்டுபிடிக்கலாம், அதற்கு எது மாட்ட முதலுதவிகளை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்னைக்கு இந்த Karthikreports சேனலை பார்ப்போம். நான் உங்கள் கார்த்திக். முதல்ல நம்ம இந்த இதய நோய்களில் heart attack அப்படிங்கிற இந்த தமிழில் மாரடைப்புன்னு சொல்றது எப்படி ஏற்படுது, இந்த மாரடைப்பு அப்படின்னா என்ன, இதன் அறிகுறிகள் என்னென்ன, இது ஏற்பட்ட உடனே நம்ம முதலுதவி என்ன செய்யணும், மாரடைப்பு எதனால ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முதல்ல பார்ப்போம். இந்த மாரடைப்பு ஏற்படுறதுங்கிறது இதயம் வந்து ஒரு முழுவதுமே தசைகளாலான ஒரு உறுப்பு தான் இதயம். நம்ம உயிர் வாழ்றதுக்கு முக்கியமாக தேவைப்படுறது ஆக்சிஜனும் ஊட்டச்சத்துக்களும். இந்த ஊட்டச்சத்துக்களை ரத்தத்தின் மூலமா அனைத்து தலையிலிருந்து கால் முதல் அனைத்து பகுதிகளுக்குமே அனுப்புற வேலையை தான் இந்த இருதயம் வந்து செய்யுது. இப்படிப்பட்ட இதயத்துக்கும் ஊட்டச்சத்துக்கள், ஆக்சிஜன் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்படி இந்த இதயத்துக்கு செல்ற இந்த குழாய்களில் ஏற்படுற அடைப்பின் காரணமாக தான் இந்த மாரடைப்புங்கிற heart attack உருவாகுது. இந்த மாரடைப்பு, இந்த அடைப்பு எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம இதயத்துல இடது மற்றும் வலது பகுதிகளில் இரத்த குழாய்கள் இருக்கும். இதயம் வந்து அனைத்து பகுதிகளுக்கும் இரத்தத்தை வெளியேற்றும் பொழுது அந்த கொரோனரி ஆர்டரிங்கிற அந்த இரத்த குழாய்களில் ரொம்ப நாட்களாகவே சில சில படிமங்களா, சில சில லேயர்களா இந்த கொழுப்புகள் வந்து படிஞ்சு அது ஒரு அடைப்பாக ஏற்படுத்துது. இந்த கொழுப்புகள் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் மற்றும் கால்சியம் மற்றும் இந்த அதில் இருக்கிற செல்கள், இறந்து போன செல்கள் வெளியேற்றுற கழிவுகள் இதெல்லாம் சேர்ந்து ஒரு அடைப்பாக நாள் போக போக அது பெரிதாகி ரத்தம் போகிறதே ரொம்ப கடினமாகிடும். அப்படி ரத்தம் போகிறது கடினமான உடனே அந்த இடத்துல வலி ஏற்படும். ஓரளவுக்கு மேலே அந்த அடைப்பை சுற்றிலும் ரத்தம் தடைபட்டு போன பிறகு அந்த இடம் பஸ்ட் ஆயிரும். அப்படி பஸ்ட் ஆன உடனேயே அந்த இடம் என்ன ஆகும் அப்படின்னா பிளட் கிளாட் ஆயிரும். இந்த பிளட் கிளாட் ஆனதுக்கு அப்புறமும் அந்த இடத்து பகுதியை சுற்றி உள்ள இடங்கள் எல்லாம் செல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ரத்தம் போகாததுனாலையும் ஆக்சிஜன் அதுக்கப்புறம் மூவ் ஆகாததுனாலையும் அந்த பகுதிகள் அனைத்துமே வலி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதயத்தில் இருக்கிற தசை பகுதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வலி எடுக்க ஆரம்பிக்கும். இப்படி வலி எடுத்ததுக்கு அப்புறமா அதோட தொடர்ச்சியாக நம்மளோட கழுத்து பகுதி, கைப்பகுதி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மரத்து போதல் அப்படிம்பாங்க, இந்த மரத்து போன மாட்டம் இருக்கும். அது இந்த விரல் நுனி வரைக்குமே அந்த மரத்து போன மாட்டம் வந்துடும். மூளைக்கு போகிற இந்த ரத்தமும் தடைபடுறதுனால இந்த மனிதர்களுக்கு அது அன்கான்சியஸாக மாறிடுவாங்க. அன்கான்சியஸாக மாறி தான் இந்த வலி வந்து அவங்க மயக்கம் அடைகிறது. இந்த கொழுப்பு அடைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருடங்களில் உருவாகிறது கிடையாது. இது வந்து ஒரு உருவாகிறதுக்கு குறைந்தது ஒரு 10 வருடங்களாக தான் ஆகும். இப்படிப்பட்ட இந்த 10 வருடங்கள் ஆகுது அப்படின்னா நம்ம சிறு வயதிலிருந்தே நம்ம எடுத்துக்கிற உணவு, நம்ம மேற்கொள்கிற நடவடிக்கைகள், நம்மளோட பழக்க வழக்கங்கள், இதை பொறுத்து இதோட வருடங்கள் மாறுபடும். இதன் காரணமாக இந்த மாரடைப்பு ஏற்படுது. இந்த மாரடைப்பு ஒரு கெட்டியான நாள்பட்ட ஒரு அடைப்பா அந்த இடத்துல மாறினதுக்கு அப்புறமா இந்த விளைவு ஏற்படுது. இதை கொரோனரி ஹார்ட் டிசீஸ் அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. இல்லைன்னா ஐசோமெட்ரிக் ஹார்ட் டிசீஸ் அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. இது வந்த உடனே நமக்கு முன்னாடி நான் சொன்ன மாட்டோம், நெஞ்செரிச்சல், நெஞ்சு வலி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும். இந்த மாரடைப்பு ஏற்படும் பொழுது அதற்காக ஒரு சில அறிகுறிகள்லாம் நமக்கு தெரியும். அதை ஒரு எல்லா அறிகுறிகளையும் நம்ம எடுத்துக்க முடியாது. ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு 7-8 அறிகுறிகள் துல்லியமாகவே நம்ம கண்டுபிடிக்கலாம் இது மாரடைப்புக்கான ஒரு சிம்டம்ஸ் அப்படின்ட்டு. அதில் முதலாவதா மூச்சு திணறல் ஏற்படும். இந்த மூச்சு திணறல் ஏற்படுறதுனால கொஞ்சம் படபடப்பும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்மளோட இதயத்தோட பீட்டு நமக்கு அதிகமாக கேட்குற மாட்டோம் ஒரு ஃபீல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரத்த ஓட்டம் தடைபடுறதுனால நம்ம மூளைக்கு போகிற அந்த ஆக்சிஜன் லெவலும் கம்மியாகிறதுனால கொஞ்சம் அந்த கிருகிருன்னு வர்ற மாட்டோம், கொஞ்சம் மயக்கமாக இருக்கும். இதை வைத்தும் நம்ம இதற்கான அறிகுறியாக நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட உடல் திடீர்னுட்டு ஒரு சில்லுன்னு மாறிடும். உடல் நல்லா சில்லுன்னு மாறினதுக்கு அப்புறமா நம்ம உடம்பு திடீர்னு வேர்க்க ஆரம்பிக்கும். இந்த வேர்க்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு மாறுபட்ட முறையில் ஒரு அங்கங்கே ஒரு முத்து போல அப்படி அப்படியே முகமெல்லாம் வேர்க்கும். இப்படி வேர்க்கிற நிலைமையில தான் அடுத்து அந்த நெஞ்சு வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த நெஞ்சு வலிங்கிறது இந்த சுருக்கு சுருக்குன்னு குத்தும் இல்லையா, அது மட்டும் இருக்காது. இதோட வலி எப்படின்னா நம்ம இதய பகுதியில் இதுக்கு மேலே ஒரு 400 கிலோ வெயிட்டை நீங்கள் உங்கள் இதயத்து மேலே தூக்கி மெதுவாக வச்சாங்கனாலே அது எப்படி இருக்கும், அது அவங்க அவங்க நம்மளோட வலி ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லையா, ஒரு மயக்கம் வரும் இல்லையா, அந்த சூழ்நிலை தான் ஏற்படும். அப்படிப்பட்ட வலி தான் ரொம்ப ஒரு அதிகமாக ஏற்பட்டு மயக்கம் இது எல்லாமே ஏற்படும். ஒரு சில பேருக்கு மயக்கம், அது மட்டும் இல்லாமல் இந்த குமட்டல், வாந்தி இதெல்லாம் உருவாகும். இப்படி உருவாகுது அப்படின்னா இந்த வலியோட கூடி இந்த அறிகுறிகள்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இது மாரடைப்புக்கான துல்லியமான அறிகுறியாக நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடி சொன்ன மாட்டோம், இந்த இடம் ஃபுல்லாகவே இந்த நுனி கை இந்த விரல் பகுதியிலிருந்து இந்த சைடு ஃபுல்லாகவே நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஃபுல்லாகவே வலி ஏற்படும். பெரும்பாலான ஆண்களுக்கு இது மாட்டம் அறிகுறிகள் தான் அதிகமாக தெரியும். இதை சடன் ஆன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாட்டம் ஒரு அறிகுறிகள் உங்களுக்கு தெரிந்தது அப்படின்னா உடனடியாக நம்ம மருத்துவர்கிட்ட அணுகிறது தான் நமக்கு ஒரு சிறந்த வழியாக இருக்கும். அதே போல இதுவே பெண்களுக்காக இருந்துச்சுன்னா அதிகப்படியான பெண்கள் வந்து பெண்களுக்கு அதிகமாக வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. 5ல் 1 பெண் வந்து இந்த இதய நோய்களாலையும் பாதிக்கப்பட்டு இறக்குறாங்க. ஆனால் பெண்களுக்கு இது போன்ற வலிகளோ ஒரு சில அறிகுறிகளோ மாறுபடும். ஏன்னா பெண்களுக்கு வந்து வெவ்வேறு இடங்கள்ல வலிக்கிறதுனால அவங்க இது வந்து தான் வேலை செய்யறதுனால இது ஏற்படுது, இல்லை தொடர்ந்து வீட்டு வேலைகள் செய்யறதுனால இது வந்து கேஸ் வலி, அதாவது இந்த கேஸ் ட்ரபிள் அப்படிங்கிற வலி இதை மட்டும் அவங்க நினச்சிக்கிட்டு இதற்கான சிகிச்சையை எடுத்துக்காத விதமாக அவங்களும் வந்து இந்த இதய நோயில பாதிக்கப்படுறது வருடம் வருடம் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. பெண்களுக்கு இது மட்டும் அதிகமான சிம்டம்ஸ் இல்லாட்டினாலும் இந்த நெஞ்சு வலிங்கிறது பரவலாக எப்பொழுதும் கொஞ்சம் ஒரு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தூக்கமின்மை, இந்த அஜீரணம் அதாவது சாப்பிட்டது சீக்கிரம் செரிக்காது, இந்த பிரச்சனையையும் அவங்களுக்கு ஏற்படுத்தும். அதே போல் பெண்களுக்கு இந்த முதுகு பகுதி, அதாவது நமக்கு தலைக்கு கீழே ஒரு 2 இன்ச்சுக்கு கீழே, கழுத்து பகுதிக்கு கீழே அவங்களுக்கு வந்து இந்த வலி ஏற்படும். இந்த வலி வந்து ஒரு தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் கண்டினியூஸாக இருக்கும். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல இந்த வலி அதிகரிக்கும். அதிகரிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு சடனாக இந்த வலி இன்க்ரீஸ் ஆகி இவங்க மரணத்துக்கு தள்ளப்படுறாங்க. இப்படிதான் பெண்களுக்கு இந்த மாரடைப்பு ஏற்படுது. பொதுவாக இது மாற்ற நிகழ்வுகள் பெண்களுக்கு ஏற்படுறப்ப இது அவங்களுக்கு என்னன்னு சொல்ல தெரியல, எனக்கு எங்கேயோ வலிக்குது அப்படிம்பாங்க, அது என்னன்னே சொல்ல தெரியல அப்படிம்பாங்க. இதை வந்து நம்ம சென்ஸ் ஆஃப் இம்பெண்டிங் டூம் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். இது என்ன அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஏதுன்னே அவங்களுக்கு சொல்ல தெரியாது. இப்படிப்பட்ட நிலைமையில தான் அவங்களுக்கு நெஞ்சு வலி திடீர்னு ஏற்பட்டு அதிகமான பெண்களும் இப்போ இறந்து போறாங்க. அவங்களுக்கு முன்னாடி நான் சொன்ன மாட்டோம், கழுத்து பகுதியும் இந்த வயிற்று, அதாவது இந்த நுரையீரலுக்கு கீழே அப்டாமன் சொல்லுவோம் இல்லையா, அந்த இடமெல்லாம் பெண்களுக்கு வலிக்கும். இது தொடர்ந்து ஒரு 2-3 நாட்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப வலிக்கும். ஆனால் அவங்க வந்து நம்ம வீட்டு வேலை அதிகமாக செய்கிறோம், இல்லை கேஸ் பிரச்சனையாக இருக்கும், சாப்பிட்டது சரியில்லாமல் இருக்கும், அதனால தான் இது மட்டும் மந்தமான நிலையாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க சரியாக இதை சிகிச்சை எடுத்துக்காத விளைவாக தான் அதிகமான பெண்களும் இப்பொழுது இறந்து போறாங்க. இது மாட்டம் வலி வந்த உடனே அவர்களை முதல்ல ஆறுதல் படுத்தி அவங்கள வந்து அந்த படபடன்னு இருக்கும் அந்த நேரங்களில் அவங்களுக்கு வந்து வெளியில எதுவுமே சொல்ல முடியாத மாட்டோம், மயக்கம் மாட்டம், வேர்த்து கொட்டுதல் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகப்படியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப பதட்டம் ஆயிடுவாங்க. அப்படிப்பட்டவங்ககிட்ட நம்ம முதல்ல அது ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸேஷன் பண்ணி அவங்கள அதுலேருந்து கொஞ்சம் வெளியில கொண்டு வந்துட்டு பிறகு அவங்கள மருத்துவமனைக்கு நம்ம அழைச்சிட்டு போகணும். அப்படி இதுவே தனிமையில் நம்ம இருக்கிறப்ப இந்த வலி ஏற்படுது அப்படின்னா நம்மளால காரை ஓட்டிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அது மட்டும் ஓட்டிட்டு போகிறது இன்னும் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏன்னா இது போகிறப்ப படபடப்பு, மயக்கம் இதெல்லாம் அதிகம் வர்றதுனால நம்ம 108 ஆம்புலன்ஸையோ இல்லை ஆம்புலன்ஸுகளையோ கூப்பிடுறது தான் சிறந்ததாக இருக்கும். இப்படி வலி வந்தவங்களை முதல் 1 மணி நேரத்துக்குள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அந்த சிகிச்சையை கொடுக்கணும். ஏன்னா இந்த முதல் 1 மணி நேரம் இந்த கோல்டன் டைம் அப்படிம்பாங்க, அதாவது சரியான நேரத்துக்கு கொண்டு வராததுனால இவங்களை காப்பாற்ற முடியலை அப்படிம்பாங்க. இது காரணம் இந்த கோல்டன் டயத்தில் நம்ம வந்து அதை அலட்சியப்படுத்தி தாமதித்து செல்றதுனால ஏற்படுற இந்த மரணங்கள் தான் இதற்கு காரணம். மருத்துவமனைக்கு செல்றதுக்கு முன்னாடியே உங்கள் கைவசம் அஸ்பரின் 325 mg அது உங்கள் கையில், அது வந்து அனைத்து டாக்டர்களும் ரெக்கமெண்டேஷன் பண்ண ஒன்று தான். இதை முழுங்கலாம். இந்த மாட்டம் வலி வர்றப்ப 325 mg இதை இந்த அஸ்பரின்கிற டேப்லெட்டை எடுத்துக்கிறது மூலமாக சிறிது நேரத்துக்கு இதோட வலியையும் அந்த ரத்த ஓட்டம், அதாவது அந்த இதயத்தில் வந்து கிளாட் ஆனது ரத்தம் உறையிறத கொஞ்சம் கட்டுப்படுத்தாத தாமதப்படுத்தும். அந்த கிளாட் ஆகிறத பிளட் உறையிறத அது கொஞ்சம் தாமதப்படுத்தும். இந்த மாத்திரை இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிட்டு நம்ம செல்லலாம். இதை பொதுவாகவே இந்த மாத்திரை அஸ்பரின் 325ங்கிறத நம்ம நார்மலாக எப்பொழுதுமே கையில் வச்சுக்கிறது மிக நல்லது தான். நிறையா பேர் அஸ்பரின்ட்டு வாங்க போகிறாங்க, இதெல்லாம் வந்து நிறைய இடத்துல கேள்விப்பட்டு வாங்க போகிறாங்க. ஆனால் அந்த அஸ்பரின் 325ஓட விலை அதிகம் அப்படிங்கிறதுனால அதை யாரும் வாங்கி வைக்கிறது இல்லை. இதய பிரச்சனை உள்ளவங்க இதை கையில் வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவும் முக்கியம்.
இப்படி இந்த மாரடைப்பு ஏற்பட்டு இந்த மருத்துவமனைக்கு சென்ற உடனேயே அவர்கள் முதலாவதாக இசிஜி எடுப்பாங்க. அந்த இசிஜியில் ஏதாவது வேரியேஷன் இருந்துச்சு அப்படின்னா அடுத்ததாக இந்த இதயம் மற்றும் நுரையீரல் சம்மந்தமாக அதோட துடிப்புகள், இதோட ஃபங்க்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு எக்ஸ்ரே எடுப்பாங்க. அதையும் தாண்டி ரொம்ப இதில் கொஞ்சம் வேரியேஷன் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்ததாக ட்ரோபோனின் டெஸ்ட் எடுப்பாங்க. இந்த ட்ரோபோனின் அப்படிங்கிற அளவு பார்த்தீங்கன்னா நம்ம ரத்தத்தில் 0 0 அது இல்லைன்னா மிகவும் ரொம்ப குறைந்த அளவு தான் இருக்கும். இந்த டெஸ்டின் மூலமாக நம்ம ரத்தத்தில் இருக்கிற புரோட்டீனோட அளவு எவ்வளோ அதிகமாயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துக்கு ரத்தத்தில் வந்து புரோட்டீன் வந்து அதிகமாக கலந்துருச்சு, அதனால எவ்வளோ இது பாதிச்சிருக்கு, அந்த ரத்த குழாயை எவ்வளோ பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத வச்சு நமக்கு சிகிச்சை அளிப்பாங்க. அதற்கு இந்த டெஸ்ட் வந்து ரொம்ப ஒரு முக்கியமானதாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம சொன்ன மாட்டோம் எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது இதுலேயும் வேரியேஷன் இருந்துச்சு அப்படின்னா கார்டியோகிராம் டெஸ்ட் எடுப்பாங்க. இந்த கார்டியோகிராம் டெஸ்ட்டில் நம்ம இதயத்தில் எங்கெங்கே பிரச்சனைகள் இருக்குது, எங்கெங்கே அந்த அடைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத துல்லியமாக இது எடுத்து காட்டிடும். இந்த இதயத்தில் ஏற்படுற இந்த மாற்றங்கள்லாம் அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்க முதல் உதவியாக அவங்களும் மருத்துவமனைகளையும் மருத்துவர்கள் ஃபஸ்ட்டு ஆஸ்பிரின் கொடுத்து அந்த பிளட்டு கிளாட் ஆகிறத கொஞ்சம் தடை பண்ணுறதுக்காக அந்த மருந்தை கொடுப்பாங்க. அதற்கு அடுத்தபடியாக ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு தான் அவங்க ஆஞ்சியோபிளாஸ்டிக் மெத்தடில் பண்ணலாமா, இல்லை ஸ்டெண்ட் வைக்கலாமா, இல்லை ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணணுமா அப்படிங்கிறத மருத்துவர்கள் முடிவெடுப்பாங்க. இதில் இந்த பலூன் ஆஞ்சியோ மெத்தட் அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இரத்த குழாய் வந்து எந்த இடத்துல அடைப்பு இருக்குதோ அதன் வழியால் ஒரு டியூப்பை விடுவாங்க. அந்த டியூப்பை விட்டு அந்த இடத்துல பலூன் மாட்டம் ஒன்று வந்து அந்த அடைப்பு இருக்கிற இடத்துல பலூன் மாட்டம் வந்து விரிவடையும். அந்த விரிவடைஞ்சதுக்கு அப்புறமா அதோட அந்த அடைப்புகள் வந்து கொஞ்சம் ரத்த ஓட்டம் கொஞ்சம் சீராக செல்லும். இதுதான் இந்த பலூன் ஆஞ்சியோ பிளாஸ்டிக் மெத்தட் அப்படிம்பாங்க. இதற்கு அடுத்ததாக ஸ்டெண்டு வைப்பாங்க. இந்த ஸ்டெண்டும் இந்த டியூப் வழியால் நம்ம மேலே உள்ள இந்த பலூன் ஆஞ்சியோ பிளாஸ்டிக் மெத்தடில் மட்டுமே தான் இதுலேயும் டியூப்பை வந்து வழியால் உள்ளே விட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கம்பி மாட்டம் ஒன்று இருக்குதும், ஒரு வலை கம்பி மாட்டம். அந்த கம்பி அந்த அடைப்புகள்கிட்ட போய் அது விரிவடைஞ்சதுக்கு அப்புறமா அதில் வழியால் அந்த ரத்த ஓட்டம் ஃப்ளோ சரியாக மீண்டும் சமச்சீராக அது செல்றதுனால இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பைபாஸ் அறுவை சிகிச்சை, அதாவது பைபாஸ் மெத்தட் அப்படிம்பாங்க. இந்த பைபாஸ் மெத்தட் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம இதயத்தில் இருக்கிற அந்த குழாய் பாதிப்படைஞ்ச குழாய், அந்த அடைப்பு ஏற்படுத்த குழாய் ரொம்ப பாதிப்படைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த குழாயை நீக்கிட்டு அதற்கு பதிலாக வேற இடத்துல இருந்து அந்த ரத்த குழாயை எடுத்து அந்த இடத்துல மாற்றி பொருத்துவாங்க. இதை தான் பைபாஸ் மெத்தட் அப்படிம்பாங்க. இந்த பைபாஸ் மெத்தடுக்கான வேற இடத்துல எங்க எடுப்பாங்க அப்படின்னா முக்கியமாக அதிகமாக நம்ம கால் பகுதியிலிருந்து இந்த ரத்த குழாய்களை எடுத்து தான் இதயத்துக்கு வைப்பாங்க. இந்த சிகிச்சை முறையும் அவங்க அளிப்பாங்க மருத்துவர்கள். இது போக இப்படி இந்த வலி, இது மாட்டம் படபடப்பு, இந்த சிம்டம்ஸ் இதெல்லாம் தெரிந்து இது மட்டும் வந்துச்சுன்னா நம்ம தடுத்துடலாம், அதுக்கு வழிகள் இருக்குது. இதுவே சைலண்டாகவும் இந்த இதய அடைப்பு ஏற்படும். அது வந்து நிறைய பேருக்கு அந்த சிம்டம்ஸே தெரியாமலும் இருக்கும். இதை சைலண்ட் heart attack அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அடைப்பு ஏற்படுறது எந்த இடத்துல எந்த குழாய் பகுதியில் அடைப்பு ஏற்படுதுங்கிறத பொறுத்து தான் இந்த செயலிழப்பு எவ்வளோ வேகமாக ஒரு மனிதருக்கு ஏற்படும் அப்படிங்கிறத பொறுத்து இது நடைபெறும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்மளோட இதயத்தோட மேல் பகுதியில் இந்த அடைப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா இது வந்து உடனடியாக ரொம்ப ஒரு ஹெவியான ஒரு ப்ராசஸாக மனிதர்களுக்கு அந்த இதயத்தில் ஏற்பட்டு இந்த ரத்தம் வெளியேறத தடுத்து அது என்ன பண்ணும் அப்படின்னா சீக்கிரம் இந்த நெஞ்சு வலியை ஏற்படுத்தும். இது ஒரு சில பேருக்கு சைலண்டாகவும் ஏற்படுத்தும். சைலண்டாக ஏற்படுத்துகிற விளைவாக தான் இரவுல தூங்கும் போதே இந்த மரணம் அடைகிறது, இப்படியெல்லாம் இறக்கிறதுக்கு முக்கிய காரணம். இப்படி இந்த ரொம்ப வலியை எந்த ஒரு சிம்டம்ஸும் அதிகம் ஏற்படுத்தாமல் திடீர்னுட்டு இந்த நெஞ்சு வலி ஏற்பட்டு இறந்துருவாங்க. இதனால தான் அதிக பேர் இந்த தூக்கத்திலேயே இறக்குறாங்க. இந்த தூக்கத்திலேயே இறக்குறவங்க நெஞ்சு வலினால பார்த்தீங்கன்னா 45% பேர் இந்த இதய நோயில சாகுறவங்கள 45% பேர் வந்து இந்த தூக்கத்திலேயே தான் மரணம் அடைகிறாங்க. இந்த சைலண்டா இந்த மாரடைப்பு எப்படி ஏற்படுது, இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த சுகர் பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, அந்த சுகர் பேஷண்ட்டுக்கு இந்த நீரிழிவு நோயோட பாதிப்பு இதை நம்மளோட மூளை பகுதிகளில் உள்ள அந்த நரம்புகள் எல்லா இடத்துக்கும் செல்லும். அந்த நரம்பு பகுதிகளை இது நேரடியாக அந்த நீரிழிவு நோய் போய் தாக்குறதுனால நரம்புகளுக்கு அவ்வளோ உணர்ச்சிகள் வந்து மிகவும் கம்மியாயிட்டே வரும். ஏன்னா நரம்புகள் உணர்ச்சி நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் மட்டும்தான் இந்த வலி உணர்ச்சி மற்ற அந்த சிம்டம்ஸ் எல்லாம் நம்ம மூளைக்கு கடத்தும். இந்த மூளைக்கு கடத்தினா தான் நம்ம மூளை அதை ரியலைஸ் பண்ணும், நமக்கு இது இது பண்ணுது அப்படிங்கிறத. ஆனால் இந்த டயாபிட்டிஸ் நோயினால இது வந்து அதிகமாக வெளியே தெரியாததுனால இது போல் மரணம் அடைகிறாங்க அந்த தூங்கும் போதே. இதே போல் வேறு பழக்கங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தூக்க மாத்திரை, அதாவது இந்த ஸ்லீப்பிங் பில்ஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டு ஒரு சில பேர் தூங்குவாங்க. அதே போல் போதை பழக்கங்கள், மது, புகைப்பிடித்தல் இது மாட்டம் உள்ளதுனாலையும் நம்ம நரம்பு மண்டலம் அதிகம் பாதிக்கப்படுறதுனால நமக்கு அந்த உணர்ச்சிகளில் வேரியேஷன் ஏற்படும். நமக்கு சரியாக தெரியாததின் விளைவாக இந்த சைலண்ட், அதாவது நோ சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்கிற இந்த முறையில் மாரடைப்பு ஏற்பட்டு அதிகமான பேர் இதனால தான் இறக்குறாங்க. அதனால தான் புகைப்பிடிப்பவர்களுக்கும் மற்றும் மது அருந்துபவர்களுக்கும் இந்த மாரடைப்பு அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு இந்த மருத்துவர்கள்லாம் சொல்கிறாங்க. இதை வந்ததுக்கு அப்புறமா நம்ம பாதுகாக்கிறத விட்டுட்டு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பாதுகாக்கணுங்கிறதுனால வருடத்துக்கு நான் முன்னாடி சொன்ன மாட்டோம், இது உடனே ஒரு வருடம் 2 வருடம் கேப்ல அப்படியே உருவாகிறது கிடையாது. இது உருவாகிறதுக்கு குறைந்தது ஒரு 10 வருடங்களாவது ஆகுது. அப்படி இருக்கிறப்ப வருடம் ஒரு முறை இந்த இசிஜிக்கு அப்புறமா இதயம் சரியா, அதாவது அதில் வேரியேஷன் இருந்துச்சு அப்படின்னா எக்கோ இதெல்லாம் பார்த்துக்கிறதுனால நம்ம இதயத்தை பாதுகாப்பாகவும் கொஞ்சம் தைரியமாகவும் நமக்கு இருக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். அதே போல் குறைந்தது 20 நிமிடத்துலேருந்து 40 நிமிடம் வரைக்குமாவது ஒரு நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க. உடற்பயிற்சினா குறைந்த 20 நிமிடம் 40 நிமிடம் பண்ணுற அந்த உடற்பயிற்சியாவது நல்லா முழு ஈடுபாடோட கொஞ்சம் வேகமாகவும் கொஞ்சம் நல்லா செய்தீர்கள் அப்படின்னா இந்த மாரடைப்பு ஏற்படுறதுலேருந்து கொஞ்ச நாள் அதை தள்ளி போடலாம். ரொம்ப பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிட்றது, அப்புறம் அந்த துரித உணவுகளை சாப்பிட்றது இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு பழங்கள், காய்கறிகள் இதை சாப்பிட்றத கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். அதே போல் இந்த உடல் எடையை வந்து ரொம்ப அதிகரிக்க விடாமல் அதையும் ஒரு கட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும். குறைந்தது 6 மணி நேரத்திலிருந்து 7 மணி நேரம் அளவுக்காவது நம்ம உறங்கணும். இது வந்து உடலுக்கும் நம்ம இதயத்துக்கும் ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுத்து அந்த இதயம் தூங்கும்போது தான் கொஞ்சம் அதோட துடிக்கிறதெல்லாம் நார்மலாக இருக்கும். நிறையா பேருக்கு இதெல்லாம் தெரியும். இந்த வலி வர்றது இப்படியெல்லாம் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் தெரிஞ்சும் அவங்க அதை வந்து அலட்சியமாக எடுத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணாததன் விளைவாக தான் இந்த மாரடைப்புனால மரணங்கள் ஏற்படுது. அதை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். இதற்கு அடுத்ததாக நம்ம cardiac arrest அப்படின்ட்டு என்னன்ட்டு பார்த்தோம் அப்படின்னா திடீர் இதய செயலிழப்பு அப்படின்னு இதை தமிழில் சொல்லுவாங்க, cardiac arrest. இந்த cardiac arrest அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம இதயம் வந்து துடிச்சிட்டு இருக்கும். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம இதயமானது சுருங்கி சுருங்கி விரியுது இல்லையா? இப்படி சுருங்கி சுருங்கி விரியிறப்ப ஒரு வாட்டி சுருங்கி விரியிறப்ப அந்த உள்ள இருக்கிற அந்த இதயத்துக்கு வர்ற ரத்தத்தை பம்ப் பண்ணி வெளியில உடலுக்கு மற்ற பகுதிகளுக்கெல்லாம் அனுப்பும். அப்படி இது மட்டும் பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி அனுப்புறப்ப திடீர்னுட்டு அது நின்றும். இது மட்டும் இதயம் துடிச்சிட்டு இருக்கிறது திடீர்னு ஒரு நின்றும். இப்படி நிற்கிறதன் எதனால நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதயம் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் மூலமா முறையில் இது வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும். இந்த எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் மூலமாக இது வந்து இயங்கிட்டு இருக்கிற டயத்தில் திடீர்னுட்டு அந்த எலக்ட்ரிக்கல் சிஸ்டத்தில் ஏற்படுற மாற்றங்களின் விளைவாக இது திடீர்னுட்டு செயலிழந்து அப்படியே நின்றும். இப்படி நின்ன உடனேயே ஒரு 20 செகண்டுக்குள்ள ஒரு மனிதர் வந்து சுருண்டு கீழே விழுந்துடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இதை கார்டியா கண்டக்டர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த எலக்ட்ரிக்கல் வேவ் ஆனது மேல் பகுதியிலிருந்து கீழ்ப்பகுதிக்கு மாறி வரும். இப்படி மாறி வர்றப்ப தான் இந்த இதயமானது சுருங்கி விரிகிறது. இப்படி இது நின்ன உடனே ஒரு 20 செகண்டுக்கு அந்த ரத்தம் வந்து உடனே அப்படியே ஸ்டெக்காகி நின்றுவாங்க. நின்னதுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரத்த ஓட்டமானது உடம்புக்கு எங்கேயுமே பம்ப் பண்ணாமல் அப்படியே ரத்தம் தேங்கி நின்ன உடனே என்ன ஆகும்னா, உடம்பு அந்த ரத்தத்தின் மூலமாக தான் ஆக்சிஜனும் நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான பிற சத்துக்களும் போகும். அப்படி போகிறது ஆக்சிஜன் உடனே தடைபடுறதுனால இது ஒரு 20 செகண்டுக்குள்ளே நம்ம செயலிழந்து போயிடுவோம். இது மூளைக்கும் இதே அளவு தான் போகும் நரம்பு மூலமாக. அப்படி உடனே சடனாக நின்ன உடனே இந்த மூளைக்கு போகிறது ஒரு 20 செகண்ட் வரைக்கும் தான் அந்த ஆக்சிஜன் இருக்கும். அது தீர்ந்த போன உடனே அவங்க 20 செகண்ட் அப்படியே மயங்கி கீழே விழுந்துருவாங்க. இந்த இதய செயலிழப்பு முறையில தான் அதிகமான மரணங்கள் ஏற்படுது. உடனே கீழே விழுந்தவர்கள், நம்ம அருகில் இருக்கிறவங்களோ யாரோ கீழே விழுந்தவங்களை உடனே நம்ம குரல் கொடுத்து அவங்கள தட்டி எழுப்பி பார்க்கணும். நம்ம குரலுக்கும் நம்ம தட்டி பார்க்கறதுக்கும் அவங்க எந்திரிக்கலை அப்படின்னா உடனே அவங்க கழுத்து இந்த பகுதியில் மூச்சு விடுறாங்களான்னு பார்க்கணும். மூச்சும் இல்லை அப்படின்னா இந்த கழுத்துல இந்த பகுதியில் நீங்கள் கை வைத்து பார்த்தீங்கன்னா அந்த நாடி துடிப்பு நமக்கு தெரியும். அந்த நாடி துடிப்பும் இல்லை எப்படி இருக்கு அப்படி என்னங்கிறத பார்க்கணும். இப்போ ஒருவேளை மூச்சு விட முடியலை அப்படின்னாலே இதை வந்து நீங்கள் அந்த செயலிழப்புங்கிறத நீங்கள் திட்டமாக புரிஞ்சுக்கலாம். இதுவே மூச்சு நல்லா விடுறாங்க ஆனால் மயக்கம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அது வேற ஏதாவது ஒரு பிரச்சனையாக கூட இருக்கலாம். நம்ம அவங்கள உடனே நம்ம மூச்சு இருக்கிறதுனால அவங்கள மருத்துவமனைக்கு நம்ம கூட்டிகிட்டு போகலாம். ஆனால் இது மாட்டம் செயலிழப்பு ஏற்பட்டு மூச்சு விட முடியலன்னா இந்த இடத்துல பல்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு பார்த்த உடனேயே அவர்களுக்கு சிபிஆர் அப்படிங்கிற முதலுதவி சிகிச்சையை செஞ்சே ஆகணும். இப்படி இந்த சிபிஆர் சிகிச்சை செய்கிறதன் மூலமாக ஒரு குறுகிய காலத்துக்குள்ள அந்த இதயத்தை நம்ம பம்ப் பண்ண வச்சு அதை வந்து மூளைகளுக்கு அந்த பிற உறுப்புகளுக்கு இந்த ரத்தத்தை அனுப்புறதன் மூலமாக அதை வந்து இவர்களை வந்து அந்த உயிர் அபாய கட்டத்திலிருந்து காப்பாற்றி கொண்டு வர முடியும். ஆனால் இதை நம்ம யோசிக்கிறதுக்கான அந்த டைம் கூட இருக்காது. இந்த இதில் தான் அதிக பேர் மரணம் அடைகிறது. இந்த இதய செயலிழப்பு முறையில தான், இந்த கார்டியாக் அட்டாக்குங்கிற இதய செயலிழப்பு முறையில தான் அதிக பேர் மரணம் அடைகிறது. ஏன்னா இது தூக்கத்திலையும் வந்தாலும் ஒரு 20 நொடிகளில் அந்த உயிர் பிரிந்து போயிருது. அதனால இந்த இதய செயலிழப்பு முறையை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த சிபிஆர் முதலுதவி சிகிச்சை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதய அந்த செயல் இழந்த உடனேயே இந்த நெஞ்சு பகுதியோட நடுப்பகுதியில் அதாவது பம்ப் பண்ணுவாங்க. அதாவது நெஞ்சை வச்சு அதை இதை வச்சு இந்த படத்தில் வர்ற மாட்டோம் பம்ப் பண்ணுறதன் விளைவாக ஒரு 2 இன்ச்சி அளவுக்கு கீழே அமுக்கணும். இது மட்டும் ஒரு 60-70 முறை இதை மட்டும் அமுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நிமிடம் வந்து அமுக்குனாங்க. ஒரு நிமிடத்துக்கு 72 முறை இந்த இதயம் துடிக்கும் இல்லையா, அது மட்டும் நம்ம பம்ப் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி நம்ம செயற்கையாக பம்ப் பண்ணுறதன் விளைவாக என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இதயம் நம்ம அமுக்குறதன் விளைவாக சுருங்கி சுருங்கி விரியும். அப்போதைக்கு என்ன ஆகும்னா அந்த ரத்தம் அனைத்து நரம்புகளுக்கும் அது பரப்பப்படும். இதை வந்து ஒரு குறுகிய நேரத்துக்குள்ளே பண்ணணும். அதுக்கப்புறம் பண்ணோம்னாலும் அது பயனற்றது தான். இந்த சிபிஆர் முதலுதவி சிகிச்சையும் நம்ம அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பொதுவாக அனைவருமே தெரிந்து கொள்ள வேணும். ஏன்னா இது மட்டும் நம்ம யாரு வேணாலும் நடக்கலாம். அப்படிங்கிறப்ப இந்த முதலுதவி சிகிச்சை ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த இதய செயலிழப்புங்கிறது எப்படி வேணாலும் ஏற்படுறதா இருக்குது. இதுவும் இந்த இதய செயலிழப்பு எப்படிப்பட்டவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த இருதய பிரச்சனை உள்ளவங்களுக்கு, டயாபிட்டிஸ் மட்டும் நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு, அதிகமான நீரிழிவு பாதிப்பு உள்ளவங்களுக்கு, இந்த மது போதை இந்த பழக்கம்லாம் உள்ளவங்களுக்கும் இது அதிகமாக ஏற்படுது. இதனால தான் இந்த இதய செயலிழப்பு எலக்ட்ரிக்கல் சிஸ்டத்தை, ஹார்ட் சிஸ்டத்தை வந்து ஒரு திரும்ப வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வர முயற்சி பண்ணி அதுலேருந்து அவங்க மூச்சு விட வர்ற வரைக்கும் நம்ம அதை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செஞ்சதுக்கு அப்புறமா அவங்கள மருத்துவமனைக்கு கொண்டு போயிடணும். அப்படி செஞ்சாதான் இந்த செயலிழப்புலேருந்து, இந்த இதய செயலிழப்புலேருந்து ஒரு நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த சிபிஆர் முதலுதவி சிகிச்சையை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் நான் அடுத்த வீடியோவில் நான் பதிவிடுறேன். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள் Karthik report சேனலில். நான் உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம்.